செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
டெல்லி வெற்றி பற்றி அண்ணாமலை என்ன சொன்னாரு? டெல்லியில போய் பிரச்சாரம் செய்திருக்கின்றார். பிரச்சாரம் செய்த நபர் என்ற அடிப்படையில் டெல்லியில பாஜக வெற்றி பெற்றிருக்கின்ற பொழுது அவருடைய கருத்து என்ன என்பதை பற்றி நாம பார்க்க வேண்டியதா இருக்குதுங்க. தமிழ்நாட்டில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கின்ற அண்ணாமலை அவர்கள் 27 ஆண்டு காலத்துக்கு பிறகு டெல்லியில மாற்றத்தை பாஜக கொண்டு வந்திருக்கிறது. அதே போன்று தமிழகத்துல மாற்றத்தை கொண்டு வர முடியுமா? டெல்லி தேர்தலுடன் தமிழக தேர்தலை ஒப்பிட்டு பார்க்க முடியுமா? அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாரு? பாஜகவுக்கு கொங்கு மண்டலத்துல ஆதரவு இருக்கும் எப்போதுமே சரி. அப்படி ஆதரவு பெற்ற இடத்துல ஈரோட்டில் பாஜக ஏன் நிக்கல அப்படின்ற கேள்விக்கும் அண்ணாமலை அவர்கள் பதிலளித்திருக்கின்றார். அதனால டெல்லி தேர்தலை பற்றியும் ஈரோடு தேர்தலை பற்றியும் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றார் என்ற விஷயத்தை நாம தெரிந்து கொள்ள வேண்டுங்க. பாஜக சரித்திர சாதனை படைத்திருக்கிற இந்த தருணத்துல ஒவ்வொரு தலைவர்களும் அந்த வெற்றியை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். வானதி சீனிவாசன் அவர்களும் கொண்டாடினார்கள். நம்முடைய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் தனித்து பேட்டியளித்திருக்கின்றார்கள். எச் ராஜா அவர்களும் டெல்லி வெற்றியை பற்றி அவரவர் கருத்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. பாஜக மாநில தலைவராக அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்றத நாம தெரிஞ்சு கொள்ள வேண்டியதா இருக்கிறது. தன்னுடைய சமூக வலைதளத்துல வளர்ச்சிக்கான அரசியலை டெல்லி மக்கள் கையில் எடுத்திருக்காங்க, அதனால்தான் மோடி அவர்களுக்கு வெற்றியை தந்திருக்கிறாங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து பதிவிட்டு இருக்கின்றார். டெல்லி மக்களுக்கு நன்றியை தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, பாஜகவினர் அண்ணாமலை அவர்கள் எங்கெல்லாம் போய் டெல்லியில பிரச்சாரம் பண்ணாரோ அந்த தொகுதியெல்லாம் வெற்றி பெற்றிருக்குது. அதனால அண்ணாமலைக்கு பாஜகவினரும் நன்றி தெரிவித்திருக்கின்றார்கள். அதனால அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் டெல்லி அரசியலை கொஞ்சம் ஆழமாக புரிந்து வைத்திருக்கின்றார் என்று மட்டும் நன்றாக தெரிகிறது. எதை வச்சு சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தந்தி டிவிக்கு அவர் பேட்டி அளித்திருக்கின்றார். அந்த பேட்டியை பார்க்கின்ற போது டெல்லி அரசியல அக்கு வேற ஆணி வேற கரைசி குடிச்சிருக்கிறாரு அப்படின்றது மட்டும் நன்றாக தெரிகிறது. என்னங்க இது, ஈரோடு தேர்தலை எப்படி பாக்குறீங்க, ஏன் அங்க நீங்க போட்டியிடல அப்படின்ற கேள்விக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஈரோடு தேர்தலே தேவையில்லை என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு அப்படின்னு சொல்லிடுறாரு. இரண்டாவது, டெல்லி தேர்தல் வெற்றியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி அரசியலுக்காக டெல்லி மக்கள் மோடிக்கு வாய்ப்பளித்திருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, ஆம் ஆத்மி பார்ட்டியை பார்த்துட்டாங்க அப்படின்னும் அவங்க ஊழலை மக்கள் ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னு சொல்றாரு. மாற்ற வேண்டும் என்பதனால இந்த முறை மக்கள் மாற்றி வாக்களித்திருக்கின்றார்கள். மூன்றாவது முறையாக காங்கிரஸ் தொடர்ச்சியாக புறக்கணித்திருக்கின்றார்கள் மக்கள் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. பாஜக வெற்றியை வெளியில் இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, எதிர்கட்சிகள் தனித்தனியாக பிரிந்து நின்றது, அதனால தான் டெல்லியில பாஜக வெற்றி பெற்றதுன்னு சொல்றாங்க.
காங்கிரசும் ஆம் ஆத்மி பார்ட்டியும் ரெண்டும் ஒன்னா சேர்ந்து நின்று இருந்தா பாஜக இந்த முறையும் தோல்வி அடைந்திருக்கும். ஆனா ஆம் ஆத்மி பார்ட்டி மீண்டும் ஆட்சியை பிடிச்சிருவோம் அப்படின்ற எண்ணத்தினாலும் காங்கிரஸ் ஆனது ஆம் ஆத்மி பார்ட்டி நமக்கு போட்டியாகவே இருக்கக்கூடாது டெல்லியில, அதை ஒழிச்சே தீரணும். மாநில கட்சிகள் வளர்ந்தால் தேசிய கட்சிகள் அழிவை சந்திக்கிறது. அதனால நம்மை அழிக்கக்கூடிய சக்தி ஆம் ஆத்மி பார்ட்டி தான். அதனால பாஜக வெற்றி பெற்றாலும் ஆம் ஆத்மி பார்ட்டி அழிக்கப்பட வேண்டிய கட்சி டெல்லியில அப்படின்னு நினைச்சு காங்கிரஸ் தயவுல தான் வந்து பாஜக வெற்றி பெற்றிருப்பதாக சொல்றாங்களே. அதனால எதிர்கட்சிகள் ரெண்டும் சேர்ந்து நின்றிருந்தால் பாஜக வெற்றி கேள்விக்குறி ஆயிருக்குமாமே, உண்மையா அப்படின்னு சொல்லும் போது டெல்லியில எப்பொழுதுமே சரி ரெண்டு பேரும் சேர்ந்தும் நின்று இருக்கிறாங்க, தனித்தனியாகவும் நின்று இருக்கிறாங்க. இப்படி அவங்க தனித்தனியா நிற்கும் போதும் பாஜக எதிர்கொண்டு இருக்கிறது, ரெண்டு பேரும் சேர்ந்து நிற்கின்ற போதும் எதிர்கொண்டு இருக்கிறது. அதனால பாஜகவுக்கு சேர்ந்திருந்தாலும் சரி தனித்திருந்தாலும் சரி பாஜக வெற்றியை கடந்த காலங்களில் பெற்றிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டு கட்சிகளும் ஒன்னா தான் நின்னாங்க. ஆனா நாம 7 தொகுதிகள் வெற்றி பெறவில்லையா? 2015 தனித்து தான் நின்றாங்க, 2020 தனித்து தான் நின்றாங்க. மக்கள் ஆதரிக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் யார் தனித்து நின்றா என்ன, யார் சேர்ந்து நின்றால் என்ன, மாற்றத்தை கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா 2015 2020 ஒப்பிட்டு இப்போதும் தனித்து நின்றிருக்கின்றோம். இப்ப டெல்லிக்கு தேவை வளர்ச்சி மாடல், அதனால மோடி ஆதரித்திருக்கின்றார்கள் என்று அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறாருங்க. நாம கூட காலையில வீடியோ பேசுகின்ற போது ஒரு வார்த்தையை சொன்னோம். என்னடா இது, இப்போ பாஜக வெற்றி பெற்றிருக்கக்கூடிய மார்ஜினை பார்க்கும் பொழுது ஆம் ஆத்மி பார்ட்டியும் காங்கிரஸும் ஒன்னா நின்று இருந்தாங்கன்னா ஒரு தொகுதியில கூட பாஜக வெற்றி பெற்றிருக்காது போல இருக்கிறது. ஏன் இவங்க நாடாளுமன்ற தேர்தலில் ஒன்னா நின்னவங்க சட்டமன்ற தேர்தலில் தனித்து நின்று போட்டாங்களே அப்படின்னு ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருந்தோம். ஆனா கடந்த காலங்களிலும் சட்டமன்ற தேர்தலாக இருந்தா இவங்க தனித்து தான் நின்று இருக்கிறாங்க, இவங்களுக்கு பதவி ஆசை வந்து விடுகிறது, அதனால இவங்க ஒன்னா நிற்பது கிடையாது. ஸோ அதனால டெல்லியை பொறுத்த வரைக்கும் ஒரு மினி இந்தியா, எல்லா ஸ்டேட் மக்களும் அங்க ஒன்று கூடி இருக்கின்றார்கள். பல ஸ்டேட்ல பாஜக வெற்றி பெற்றிருக்குது, அங்க ஆட்சி என்பது நன்றாக இருக்குது, நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கிறது, அமைதியா இருக்குது, வளர்ச்சி நோக்கி போகிறது. அந்த மக்கள் டெல்லியை நோக்கி வருகின்ற போது அதே மாதிரி ஒரு மாடலை வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியிலும் வேண்டும் என்பதற்காகத்தான் மக்கள் மோடியை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. கடந்த காலங்களில் டெல்லியில பாஜகவுக்கு ஒரு பக்கத்துல செல்வாக்கு இருக்கும், ஒரு பக்கத்துல செல்வாக்கு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த புற சிறுபான்மையர் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கேயும் பாஜக வெற்றி பெற்றிருக்குது. சீக்கியர்கள் எங்க இருக்கிறாங்களோ அங்கேயும் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது. இந்துக்கள் இஸ்லாமியர்கள் என்ற பாகுபாடு இல்லாம சாதி மத பேதம் இன்றி எல்லா மண்டலங்களையும் டெல்லியில பாஜக மாபெரும் வெற்றியை பெற்றிருக்குது. அதனால அவங்க தனித்தனியா நின்றாங்க, அதனால தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்லுகின்ற போது அது ஏற்புடைய கருத்து இல்லைங்க. நிராகரிக்க வேண்டும் என்று நினைச்சிட்டாங்க, மாற்ற வேண்டும் என்று நினைச்சிட்டாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஆட்சி நடத்தல, ஊழல் செஞ்சிருக்கிறார் என்று முடிவெடுத்துட்டாங்க.
எல்லா இடத்திலும் பாஜக ஆட்சியை பார்க்குறாங்க இல்லையா, அதனால அது போன்ற ஒரு மாற்றத்தை தலைநகரிலும் 27 ஆண்டு காலத்துக்கு பிறகு நம்ம கிட்ட கொடுத்துருக்காங்க. எப்படி ஒட்டுமொத்த இந்தியாவும் வளர்ச்சி பாதைக்கு மோடி அவர்கள் அழைத்து செல்கின்றார்களோ அதே மாதிரி ஒரு புதிய தலைநகரை வந்து பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் கட்டமைப்பார், அது வளர்ச்சி பாதையில வேகமா போகும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறாருங்க. ரெண்டாவது கேள்வியாக தந்தி டிவியில் அண்ணாமலையை நோக்கி வைக்கின்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆனா என்னங்க நீங்க, ஆம் ஆத்மி பார்ட்டியானது தோத்து போனாலும் அதனுடைய வாக்கு வங்கி எங்கேயுமே குறையலீங்க. அதே 43% தக்க வைத்துக் கொண்டு தானே இருக்கிறது. பாஜக வெற்றி பெற்றாலும் ஒரு 47% தானே எட்டி பிடித்திருக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது ஆம் ஆத்மி பார்ட்டியினுடைய ட்ரம்ப் கார்டே வந்து டெல்லி தானுங்க. அதை வைத்து தானுங்களே மற்ற எல்லா மாநிலங்களையும் போய் ஆட்சி பிடிக்க வேண்டும் என்று சொல்றாங்க. டெல்லி மாடலை வச்சு தானுங்களே அதே மாதிரி இந்த மாநிலத்திலும் நாங்கள் ஆட்சி கொடுப்போம் என்று சொல்றாங்க. பல இடங்கள்லையும் போய் தேர்தலை சந்தித்தாரா இல்லையா நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவால்? அதனால எப்போதும் சரி அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் டெல்லியில மட்டும் தோல்வி அடைந்தாலும் தன்னுடைய வாக்கு வங்கியை இழக்க மாட்டாரு. என்னங்க நீங்க சொல்றீங்க? முதல் முறையாக 2013 அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வாக்கு வங்கி 28%, அதற்கு பிறகு 53% ஆச்சு. அதே 2020 56% ஆச்சு. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை? 43% சரிந்திருக்கிறது. அந்த வாக்குகள் எங்க? எல்லாம் பாஜக தான் வந்திருக்குதுங்க. காங்கிரஸ் எப்போதும் போலவே அது எவ்வளவு வாக்குகளை வாங்கிச்சோ, அது எவ்வளவு 0 தொகுதியில் வெற்றி பெற்றுச்சோ அதே மாதிரி தான் வெற்றி பெற்றிருக்குது. அரவிந்த் கெஜ்ரிவால் பொறுத்த வரைக்கும் டெல்லியில வந்து கட்சியை பலப்படுத்தியிருக்கின்றார். அவர் தோத்தாலும் அந்த இடத்துல அந்த கட்சியுடைய வாக்கு வங்கி எப்போதும் காலியாகாது அப்படின்றது அண்ணாமலைய கூற்றா இருக்கிறது. சரி, மீண்டும் ஈரோடு தேர்தலை பற்றி நாங்கள் கேட்கணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு அண்ணாமலை கிட்ட சொல்றாங்க. நீங்க போட்டிட்டு இருக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது, நாங்க போட்டியிட்டால் ஈரோடு ஈரோடா இருந்திருக்காது, அந்த மக்கள் ரணகலமாகி ரணவேதனைக்கு உள்ளாயிருப்பாங்க, அந்த அவலங்கள் தேவையில்லை என்பதற்காகத்தான் நாங்கள் ஈரோடுல போட்டியிடவே இல்லை. தேர்தல் ஆணையமானது அங்க நடுநிலையாக செயல்படுற மாதிரி தெரியல, அதே மாதிரி திமுகவை கட்டுப்படுத்துற மாதிரி தெரியல, நம்பிக்கையற்ற விதமாகவே நடந்து கொள்கிறது. எதற்காக நாங்க போய் ஈரோடுல போட்டியிட்டு அந்த மக்களை பட்டியல அடைக்கணும்? பிரச்சாரத்துக்கு வராங்கன்னு வச்சுங்களேன், என்ன பண்றாங்க திமுகவினர்? ஏன் பிரச்சாரத்துக்கு போற, உனக்கு என்ன வேணும் வா அப்படின்னு கூட்டின்னு போய் பட்டியலை அடைக்கிறாங்க. அதனால தேவையில்லாத ஒரு அலைச்சல் தேவையே இல்லை. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு 10 மாதம் தான் இவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்க போறார், வெற்றி பெற்றவர். இப்படி சட்டமன்ற உறுப்பினர் 10 மாதமா இருக்கக்கூடிய தேர்தலில் நாம ஏன் போட்டு நம்முடைய எனர்ஜியை வேஸ்ட் பண்ணணும் அப்படின்றது பாஜக எண்ணமா இருக்கிறது அப்படின்னு அண்ணாமலை சொன்னாரு. இதற்கிடையில கொங்கு மண்டலத்தில் உங்களுக்கு நல்ல செல்வாக்கு இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்க, அந்த வாக்குகள் இப்போ எங்க போயிருக்கும் அப்படின்னு அண்ணாமலைகிட்ட கேட்குறாங்க.
அதுக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த முறை ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அதிகமான பேர் வாக்களிக்கல அப்படிங்கிறார். உண்மைதானா அப்படின்னு சொல்லும்போது, இதற்கு முன்பாக நடந்த இடைத்தேர்தலில் கிட்டத்தட்ட 80% மக்கள் வாக்களித்தார்கள். ஆனா இந்த முறை 60 சொச்சம் தான் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வாக்களிக்க வந்திருக்கின்றார்கள். அதனால அண்ணாமலை சொல்றதை பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு 18% மக்கள் இந்த முறை வாக்களிக்க வரல. அவங்களுக்கு சலிப்பா இருக்கிறது, என்னத்துக்கு ஓட்டு போட போறோம் இப்போ, இல்ல இப்ப தேர்ந்தெடுக்கப்படுகின்றவர் நம்மளுக்கு என்ன பண்ண போறாரு, இன்னும் ஒரு 6 மாசம் ஆச்சுன்னா மீண்டும் தேர்தலை சந்திக்க போறோம், எதுக்கு போய் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நிறைய பேரும் வந்து ஓட்டு போடலை. அப்படி ஓட்டு போடாதவங்க வந்து பாஜகவினரா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாவது, இந்த தேர்தலில் நோட்டாவுக்கு அதிக வாக்குகள் விழும் அப்படின்னு அண்ணாமலை சொல்றார். நாம காலையிலேயே பார்த்தோம், நாம் தமிழர் கட்சிக்கு இணையாக நோட்டாவுக்கு வாக்கு விழுந்திருந்தது. 10 ரவுண்டு முடிந்திருக்கிற அந்த தருணத்துல நோட்டாவுக்கு கிட்டத்தட்ட 3700 வாக்குகள் விழுந்திருந்தது. நோட்டா 3ஆம் இடம் பெற்றிருந்தது. அதனால பாஜகவினரை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு மிகுந்ததாக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் இருந்தாலும் அவங்க நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. நோட்டாவுக்கு போட்டிருக்கலாம், இல்ல ஓட்டு போடாம விட்டுட்டு இருக்கலாம். அது மட்டும் கிடையாது, யாருக்கு ஓட்டு போட வேண்டும் என்று நாங்க சொல்லல, அவங்க யாருக்கு வேண்டுமானாலும் ஓட்டு போட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, சரி பெரியாரை பற்றி சீமானவர்கள் அதிகப்படியாக பேசி போட்டாரு, அது தேர்தலில் ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குமா அப்படின்னு சொல்லும்போது, நாம கூட காலையிலே வீடியோ பேசியிருந்தோம், ஒரு விஷயத்த ஹைலைட் பண்ணியிருந்தோம். பெரியாருக்கென்று வாக்கு கிடையாது. 57லே வந்து பெரியார் அண்ணாவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணாரு. அப்போதே பெரியார் தோத்து தான் போயிட்டார். அதனால அவருக்கு அப்போதே வாக்கு இல்லை. 50 ஆண்டு காலம் ஆச்சு அவர் இறந்து, இப்ப மட்டும் அவருக்கு எங்க வாக்கு இருக்க போகுது அப்படின்னு சொன்னோம். அதே தான் அண்ணாமலை அவர்களும் பதிவு செய்திருக்கின்றார். பெரியாருக்கென்றெல்லாம் வாக்கு கிடையாதுங்க. ஆனா பெரியாருடைய ஆதரவாளர் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்கு பெற்றவர்களாக கிடையாதுங்க. அதுலயும் தேர்தல் முடிவை தலைகீழா மாற்றுகின்ற அளவுக்குலாம் இருக்க போறது கிடையாது. பெரியாருடைய காலமான முடிந்து போய்விட்டது. பெரியாரை தாண்டி நம்ம எங்கோ வந்து விட்டோம். அதனால மீண்டும் பெரியாரை பேசுவது வீண் என்று தான் நினைக்கிறேன். வீணாக பெரியார் மீது விமர்சனம் வைப்பதும், அவரை அவமானகரமான ஆளாக சித்தரிப்பதும், ஆபாசமாக பேசுவதும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ரொம்பவே அதிகமா இருந்தது. அவங்க அவங்களுக்கு பிடிச்ச தலைவர் அவங்க அவங்க கொண்டாடிட்டு போறாங்க. பெரியாரை தாண்டி வளர்ச்சியை நோக்கி நம்ம போய் கொண்டிருக்கிற இந்த தருணத்துல பெரியாரை பற்றி பேசினது நமக்கு ஏற்புடையது கிடையாது அப்படின்னு அண்ணாமலை அவர்களும் சொல்றாரு. இல்லைங்க, இப்ப திமுக பொறுத்த வரைக்கும் பெரியாரை நம்முடைய சீமான் தொட்டாரு, அதனால்தான் தோல்வி அடைந்தார் அப்படின்னு சொல்ல போறாங்களே அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அண்ணாமலை அவர்கள் சொல்லுவாரு, <laughs> அப்பனா திமுகவுக்கு அரசியலே தெரியல.
இப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றது தொடர்பாக திமுக என்ன சொல்லணும்? நாங்கள் யாரும் பெருசாக பிரச்சாரத்துக்கே போல, நிறைய நலத்திட்டங்கள் செஞ்சிருக்கிறோம். அந்த நலத்திட்டங்களை பார்த்த உடனே மக்கள் எங்கள் வேட்பாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வாக்களிச்சு விட்டாங்க, அதனால வெற்றி பெற்று விட்டார்கள் அப்படின்னு உரிமை கொண்டாடலாம். ஆனால் அதெல்லாம் விட்டுவிட்டு சீமான் தோல்விக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா பெரியாரை திட்டினது தான் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு அரசியலே தெரியல அப்படின்னு தான் அர்த்தம். இப்போ நான் பேசுகிற இந்த தருணத்தில் சீமானவர்கள் டெபாசிட் வாங்குவதற்கு இன்னும் கிட்டத்தட்ட 5700 வாக்குகள் இருந்தா போதுமா, டெபாசிட்டே பெற்று விடுவாராம். அந்த அளவுக்கு 20,000 தாண்டி வாக்குகளை பெற்றிருக்கின்றார் சீமான். இப்போ பெரியாரை பேசுனதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த தேர்தலை விட இவர் டெபாசிட் வாங்குகின்ற அளவுக்கு நெருங்கிட்டாரு. அதனால பெரியாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மதிப்பளிக்கல, பெரியாரை பற்றி பேசினாங்கன்னா அதிகமாக வாக்களிக்கிறாங்க. அதனால தான் சென்ற தேர்தலில் 10,500 சொச்சம் வாக்குகள் வாங்கினவர் இந்த வாட்டி 20,000 தாண்டி வாக்கு வாங்கியிருக்கிறாரு. அதனால நம்ம என்ன சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, பெரியாரை பேச பேச மக்கள் யார் பெரியாரை எதிர்க்கின்றார்களோ அவங்களுக்கு செல்வாக்கு கூடுதுன்னு அர்த்தமாயிடும். அதனால திமுக பொறுத்த வரைக்கும் பெரியாரை திட்டினாரு, அதனால தான் அவர் தோத்துட்டாரு அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுங்களேன், அது திமுக அரசியலே தெரியல. அவங்கள பொறுத்த வரைக்கும் பெரியாரை தூக்கி பிடிக்க வேண்டும். சீமான் வந்து பார்த்தீங்கன்னா பெரியாரை நீ தொட்டா நீ கெட்ட என்று ஒரு இமேஜை உருவாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டுமானால் சொல்லலாம். ஆனால் பெரியாரை பற்றி விமர்சனம் பண்ண பிறகுதான் சீமான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் வாங்கின வாக்கை விட 2 மடங்கு வாக்கு வாங்கியிருக்கிறாரு. அதனால் பெரியாருக்கென்று எதிர்ப்பு அலை தான் இருக்கிறதே கண்டி ஆதரவு அலை இல்லை அப்படின்னு சீமானே பரப்புரை செஞ்சிருவாரு. அதனால ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றது எங்களுடைய வளர்ச்சி திட்டத்துக்கு, நாங்கள் செஞ்ச நலத்திட்டத்துக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு திமுக சொல்லணும். ஆனால் பெரியாரை தொட்டதுனால தான் சீமான் கெட்டார்னு சொன்னாங்கன்னா அவங்க அரசியல் தெரியல, அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா அழிவை நோக்கி போறாங்க. அதே மாதிரி திமுக மீது நம்பிக்கை இருந்தா அடா இவ்வளோ நாள் நலத்திட்டங்களை பெற்றோம், திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுண்டான்னு சொல்லிவிட்டு நிறைய பேர் வந்து வாக்களிச்சிருப்பாங்க. ஆனா திமுக மீது நம்பிக்கை இல்லாத காரணத்தினால தான் இந்த தேர்தலில் குறைவான பேர் வந்து வாக்களிச்சிருக்கிறாங்க. திமுக அடுத்த 2026 தோல்வி உறுதி அப்படின்றத அண்ணாமலை அவர்கள் ஆணித்தரமா சொல்லியிருக்கின்றார். சீமான் வந்து பெரிய பலம் இல்லை, கட்டமைப்பு இல்லை, அவருக்கே இவ்வளவு வாக்குகள் விழுதுன்னா திமுக மீது இவ்வளவு வெறுப்பு இருக்குன்னு பாத்துக்கோங்க. ஸோ இனிமே வந்து திமுக வெறுப்பை மக்களிடையே இருந்து அகற்றுவதற்கு என்ன பண்ண போகுது அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம் அப்படின்னு அண்ணாமலை சொன்னாருங்க. டெல்லி தேர்தல் வெற்றி பெற்றதுக்கு எதிர்க்கட்சிகள் பிரிந்திருந்தது கிடையாது. மோடி அவர்கள் தலைநகரை ஆள வேண்டும், அதன் மூலமாக வளர்ச்சி வர வேண்டும் அப்படின்ற ஒரே எண்ணத்துக்காக தான் வாக்களிச்சிருக்காங்க. யாரு பிரிந்தாலும் யாரு சேர்ந்தாலும் நாங்க உழைக்கிறோம், அந்த உழைப்புக்கான பலன் கிடைச்சிருக்குது. பல மாநிலங்களில் வளர்ச்சியை கொண்டு வந்திருக்கிறோம். டெல்லியிலும் அதே மாதிரியான ஒரு மோடி மாடல் வேண்டும் என்பதற்காக வாக்களிச்சிருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்கின்றார். ஸோ டெல்லியில எந்த அளவுக்கு தேர்தல் கேம்பெயினை பண்ணாங்களோ அதே மாதிரி தேர்தல் ஒருங்கிணைப்பை செய்து தமிழகத்திலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குதா? அண்ணாமலை அவர்கள் இங்கேயும் டெல்லியில வேலை பார்த்த மாதிரி ஒட்டுமொத்த எந்திரத்தையும் இறக்கி வேலை பார்ப்பாரா? தமிழகம் பாஜக கையில வருமா, இல்ல பாஜக கூட்டணி கையில வருமா? டெல்லி தேர்தல் அதுக்கு தொடக்கமா இருக்குமா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.